வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. வரக்கூடிய குரூப் டூ டூ ஏ எக்ஸாமுக்கு ஆப்டிடியூட் அண்ட் ரீசனிங்ல மினிமம் இருபத்தஞ்சுக்கு இருபது வாங்கணும். அதுவும் அஞ்சு நாள்ல படிச்சுட்டு வாங்கணும் அப்படின்றதுக்காக ஒரு சூப்பரான ஒரு பிளான் போட்டிருக்கோம். அதில் இது முதல் நாள். முதல் நாள்ல என்ன பண்ணியிருக்கேன், என்ன தலைப்பு அப்படின்னு கேட்டா, ரீசனிங்ல சிறப்பு தொடர் அப்படின்னு ஒன்று இருக்கு. அப்படி இருக்கா அப்படின்னு கேட்காதீங்க, இருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மேத்தமெட்டிக்கலி ஆப்ரேஷன் அப்படின்றதும் ரீசனிங்ல இருக்கு. ஆவரேஜ் அப்படின்ற தலைப்பும் ரீசனிங்ல இருக்கு. இந்த மூணு தலைப்புகள் இன்னைக்கு நீங்க படிக்க போறீங்க. இது கூடவே ஆப்டிடியூட்ல வந்து பார்த்தீங்கன்னா டைம் அண்ட் ஒர்க்கு, நேரம் மற்றும் வேலை, ஓகேவா? ரெண்டும் ஒரே தலைப்பு தான், தமிழ் இங்கிலீஷ்னு சொன்னேன். அதுக்கு அடுத்ததா வந்து நேர் மற்றும் எதிர் விகிதங்கள், நேர் மற்றும் எதிர் மாறல், இந்த தலைப்புகள்லாம் இன்னைக்கு நீங்க படிச்சு முடிச்சிடுங்க. நான் அதுக்கு என்ன பண்ணியிருக்கேன், அழகா உங்களுக்கு ஒருங்கிணைச்சிட்டே கொடுத்துட்டேன், சரிங்களா? எந்தெந்த தலைப்புகள் இருக்கோ ஒரு கோர்ஸ் மாதிரி. எப்படின்னா இப்போ ஸ்பெஷல் சீரியஸ் கை வைக்கிறீங்க வச்சிங்கன்னா ஆறு டைப்பாக உங்களுக்கு நடத்தி கொடுத்துருப்பேன். அதில் கொஷினும் இருக்கும், அதற்கான ஷார்ட்கட் வீடியோவும் அங்கேயே தான் இருக்கும். மோஸ்ட்லி உங்களுக்கு தெரியும், ரிவிஷன் பார்த்துக்குங்க, சரிங்களா? ஸோ இதே மாதிரி நான் என்ன பண்ணியிருக்கேன், இந்த நாலு தலைப்பில் கடந்த பத்து வருஷம், ஏன்னா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடக்க போகுது இல்லை, ஸோ ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் குரூப் டூ டூ ஏ எக்ஸாமில் இந்த தலைப்புகளில் எத்தனை கேள்விகள் கேட்டிருக்காங்க அப்படின்றத அனலைஸ் பண்ணிடுவோம். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் ப்ரூஃபும் கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து நான் பொய்யலான்னு சொல்ல, ஒரிஜினல் கேள்வியை கீழே கொடுத்துருக்கேன், அதையும் காட்டுறேன். முதல்ல நம்ம ப்ரூஃபை பார்த்துருவோம். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு குரூப் டூவில் வந்து பார்த்தீங்கன்னா டைம் அண்ட் ஒர்க்கில் ரெண்டு, ஆவரேஜில் ஒன்று, மூணு கேள்விகள் கேட்டிருக்காங்க. சூப்பர். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாறு குரூப் டூவில் வந்து பார்த்தீங்கன்னா டைம் அண்ட் ஒர்க்கில் ரெண்டு, ஆவரேஜில் ஒன்று, மூணு கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஓகே. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினேழு குரூப் டூவில் டைம் அண்ட் ஒர்க்கில் ஒன்று, அதுக்கப்புறம் ஆவரேஜில் ஒன்று, அதுக்கப்புறம் மேத்தமெட்டிக்கலி ஆப்ரேஷனில் ஒன்று, ஆக மூணு கேள்விகள் கேட்டிருக்காங்க. பாருங்களேன், அப்படியே மூணு மூணு மூணாக கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினெட்டு குரூப் டூ வந்தீங்கன்னா அதில் டைம் அண்ட் ஒர்க்கில் ரெண்டு, அதுக்கப்புறம் ஆவரேஜில் ஒன்று, அதுக்கப்புறம் வந்து ஸ்பெஷல் சீரியஸ் அதாவது சிறப்பு தொடரில் ஒன்று, நாலு கேள்வி ஆயிடுச்சு. ஓகே, பரிணாம வளர்ச்சி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஆச்சரியம் என்னன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூ எக்ஸாம்ல டைம் அண்ட் ஒர்க்ல ரெண்டு, ஆவரேஜில் ஒன்று, அப்புறம் வந்து மேத்தமெட்டிக்கலி ஆப்ரேஷன்ல ஒன்று, ஸ்பெஷல் சீரியஸ்ல ஒன்று, அஞ்சு கேள்விகள் கேட்டிருக்காங்க. அடேங்கப்பா, சூப்பரே. இந்த மாதிரி கேட்டாங்கன்னா அசால்ட்டா அஞ்சுக்கு அஞ்சு வாங்கிடலாங்க, கரெக்டு தானே? எஸ். ஆனா அப்படியே கருவச்சர் என்ன ஆச்சு, டக்குன்னு குறைஞ்சிருச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் டூல டைம் அண்ட் ஒர்க்கில் ஒரே ஒரு கேள்வி தான் கேட்டாங்க. அதுக்கப்புறம் மீதி ஆவரேஜோ அப்புறம் வந்து மேத்தமெட்டிக்கல் ஆப்ரேஷனோ ஸ்பெஷல் சீரியஸ்லோ கேட்கல. என்னங்க ஒரே ஒரு கேள்விக்காக நான் ஒரு நாள் உக்காந்து இத்தனை கேள்வி பார்க்கட்டுமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அது தப்புங்க. ஃபஸ்ட்டு அப்படியே கவனிங்க, நான் என்ன ரீசன் சொல்கிறேன். ஸோ இப்போ டைம் அண்ட் ஒர்க்கை பொறுத்த வரைக்கும் மோஸ்ட்லி ஒன்று அல்லது ரெண்டு கேள்விகள் எல்லா எக்ஸாம்லையும் கேட்டிருக்காங்க. எந்த எக்ஸாம்லையும் இல்லாத இல்லவே இல்லை. இந்த டைம் அண்ட் ஒர்க்குன்றது கூடவே நான் சொன்ன இல்லையா, நேர் மற்றும் எதிர்மாறல், நேர் மற்றும் எதிர் விகிதம், அதுவும் சேர்ந்து தான். ஓகேவா? ஸோ சேர்த்து தான் டைம் அண்ட் ஒர்க்கு நான் வச்சுருக்கேன். ஓகேங்களா? ரைட்டு. அப்போ நமக்கு ஒன்றுலேருந்து ரெண்டு கொஸ்டின் கண்டிப்பாக இருக்குது. ஆனால் ரீசனிங்கில் போன எக்ஸாமில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கேட்கலையேன்னு கேட்டால், ஆக்சுவலி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல்லாம் நமக்கு வந்து இந்த மாதிரி ஆப்டிடியூட்ல பதினஞ்சு கேள்வி, ரீசனிங்கில் வந்து பத்து கேள்வின்னு பிரிக்கல. அதனால அவங்க என்ன பண்ணியிருந்தாங்கன்னா ரீசனிங்க்கு முக்கியத்துவம் கொடுக்கல. எதில்? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் டூவில். இதே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூ பாருங்க, அஞ்சு கேள்வி, அதுவும் எல்லா தலைப்புமே நான் எடுத்த தலைப்பு எல்லாத்துலையுமே கேட்டிருக்காங்க. அதே மாதிரி முக்கியமாக இங்கே பாருங்க, ஆவரேஜ் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு விட்டுருங்க, மீதி எல்லா எக்ஸாம்லேயும் ஒரு கேள்வி ரெகுலராக இருக்குது. ஆவரேஜ்ன்றது நமக்கு எதில் வந்துடுதுன்னு பார்த்தீங்கன்னா ரீசனிங்கில் வந்துடுது. புரியுதுங்களா? ஸோ அப்போது நம்ம இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை வச்சு நம்ம பிளான் போட முடியாது. ஏன்னா ஆப்டிடியூட்ல பதினஞ்சு, ரீசனிங்கில் பத்துன்னு சொல்லும் போது கண்டிப்பாக இந்த மூணு தலைப்பில் ரெண்டு கேள்வி கன்ஃபார்ம்ங்க. சரிங்களா? ஏன் இந்த ஸ்பெஷல் சீரியஸ் நான் முக்கியம் அப்படின்னு சொல்கிறேன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரூப் ஃபோர் வந்துச்சுல்ல, அதில் ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. அதே மாதிரி இப்போ இந்த சிலபஸ் மாடிஃபை பண்ணதுக்கு அப்புறம், அதாவது ஆப்டிடியூட்ல பதினஞ்சு, ரீசனிங்ல பத்துன்னு சொன்னாங்க பாருங்க, அந்த மாதிரி சிலபஸ் பேட்டர்ன் மாத்தினதுக்கு அப்புறம் நாலு எக்ஸாம் நடந்திருக்கு. நாலு எக்ஸாம்லுமே ஸ்பெஷல் சீரியஸ்ல ஒரு கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அதே மாதிரி மேத்தமெட்டிக்கல் ஆப்ரேஷன்ல ஒரு ரெண்டு எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஆவரேஜில் ஒரு எக்ஸாம், அதுவும் ஆவரேஜ் இப்போ தான் சொன்னேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு குரூப் ஃபோர்ல கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ உங்களுக்கு புரியுதுங்களா? ஸோ அப்படி பார்த்தா மினிமம் நாலுலேருந்து அஞ்சு கொஸ்டின் வரைக்கும் கேட்க அதிகமே வாய்ப்பு இருக்கு. அப்படி இல்லை இங்கே பாருங்க, நம்ம இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு விட்டுருங்க, மீதி எக்ஸாம்லாம் பார்த்தா மூணுல இருந்து நாலு கேள்விகள் இல்லை அஞ்சு கேள்விகள் ரெகுலராக கேட்டிருக்காங்க. கான்செப்ட் புரியுதா சொல்றது? நம்ம ஒரு எக்ஸாம் வச்சுட்டு கண்டிப்பாக பிளானை சொல்ல முடியாது. அதே மாதிரி இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நீங்கள் ப்ரீம்ஸ் செய்து போறீங்க, மைன்ஸ்லேயும் மேக்ஸ் இருக்குது அப்படின்னும் போது கண்டிப்பாக இந்த பேட்டர்ல தான் கேட்கறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. ஸோ மூணுல இருந்து அஞ்சு கொஸ்டின் கண்டிப்பாக கேட்பாங்க. சரிங்களா? சூப்பர் இல்லை? சரி, நீ இவ்வளோ உரைங்க, இது கட்டுக்கதையாக இருந்தால் நான் என்ன செய்வது, எப்படி இதெல்லாம் கேட்பாங்கன்னு கேட்டிங்கன்னா அது பாருங்களேன், அப்படியே கீழே வாங்க.
வந்தீங்கன்னா அங்கே பாருங்க, டைம் அண்ட் ஒர்க் ப்ரூஃப் அப்படின்னு சொல்லியிருப்பேன். அதை கிளிக் பண்ணீங்கன்னா டைம் அண்ட் ஒர்க்கு ப்ளஸ் நேர் மற்றும் எதிர் விகிதம் சொன்னால அந்த தலைப்பில் கேட்கப்பட்ட ஒரிஜினல் கேள்வியை கொடுத்துருக்கேன். தாராளமாக நீங்கள் போய் டிஎன்பிஎஸ்சி அஃபிஷியல் வெப்சைட்டில் இந்த கொஷின்லாம் கிடைக்கும்ல, அதில் போய் செக் பண்ணி பார்த்துங்க. நம் இன்க்ளூட் நம்பரோட கொடுத்து வச்சிருக்கேன். சரிங்களா? ஸோ நம்பணும் அப்படின்றதுக்காக நம்பிட்டேன் நம்பிட்டேன் வேற வழி இல்லை, நம்பி தான் ஆகணும். நாளைக்கு எக்ஸாம்ன்ற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் வந்து ஆவரேஜுக்கு ப்ரூஃப் கொடுத்துட்டேன். அதுக்கடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மேத்தமெட்டிக்கலி ஆப்ரேஷனுக்கு ப்ரூஃப் கொடுத்து வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் சீரியஸ்க்கு ப்ரூஃப் கொடுத்துட்டேன். சரிங்களா? ஸோ இப்போ உங்களுக்கு ப்ரூஃப்லாம் பார்த்துட்டீங்க. ஓகே. ஸோ நமக்கு வந்து மூணுலேருந்து அஞ்சு கொஷின் கண்டிப்பாக இந்த தலைப்புகளில் கேட்பாங்கன்ற கான்ஃபிடன்ட் லெவல் வந்துருச்சு. வாங்க கோர்ஸ்குள்ளே போவோம். அது எப்படி சார் கோர்ஸ்குள்ளே போகிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கு ரெண்டு இருக்கும், எதுலையாவது ஒன்று ஜாயின் பண்ணுறீங்க. நம்ம வந்து தமிழ் நோட்ஸ் தரோம், மேக்ஸ் நோட்ஸ் தரோம், தோ நெக்ஸ்ட்டு ஜென்ரல் ஸ்டடீஸ் கொடுக்க போகிறோம், அதெல்லாம் அப்படியே ஃபாலோ பண்ணிக்கலாம். சரி, அதுக்கு கீழே டே ஒன்று, டே டே இங்கிலீஷ்லேயே எழுதி வச்சிருப்பேன். ஸோ டே ஒன்று அப்படின்னு இருக்கும். சரிங்களா? அங்கே ஒரு லிங்க் இருக்கும், அந்த லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்கை கிளிக் பண்ணால் இப்போ டிஸ்பிளே தெரியுற இந்த பேஜுக்கு வந்துடுவீங்க. ஸோ இதில் வந்துட்டிங்கன்னா அது பாருங்களேன், முதல் வந்துடுறேன். இதெல்லாம் நான் எல்லாம் ஓப்பன் பண்ணி வச்சிருக்கிறதால நீட்டாக இருக்குது. ஸோ ஆ இந்த பாருங்க, ஃபஸ்ட்டு வந்துட்டோம். இதில் வந்தோம்னே முதல் சிலபஸ் இருக்கும், அதை கேர் பண்ணிக்காதீங்க. முதல் ஸ்பெஷல் சீரியஸ் இருக்கும், your choice. நீங்கள் special series, time and work, mathematically operation, average, இந்த நாலு தலைப்புகளாக பிரித்து கொடுத்துருக்கேன். ஸோ அஞ்சு தலைப்பு நாலாக பிரித்து கொடுத்துருக்கேன். ஓகேவா? ஸோ இதில் நீங்கள் எந்த டாபிக் வேணாலும் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு மேத்தமெட்டிக்கலி ஆப்ரேஷன் கிளிக் பண்ணுங்க. சப்போஸ் கொஞ்சம் லோட் ஆகுதுன்னா நெட்டு வந்து கொஞ்சம் ஸ்லோவாக இருந்தால் லோட் ஆகும். சரிங்களா? ஒரு முறை அப்படி கீழே வந்துட்டு வந்தீங்கன்னா சில இடம் இல்லைன்னா ரீஃப்ரெஷ் பண்ணுறீங்க வரும். சரிங்களா? இதில் வந்து type one, type two, type three அப்படின்னு மூணு டைப்பாக உங்களுக்கு கிளாஸ் கொடுத்துருப்பேன். ஸோ நீங்கள் எப்போவுமே நான் சொல்கிறது என்னென்னா டைப் ஒன்று வந்து வாங்க, அப்போ தான் உங்களுக்கு தெளிவாக புரியும். நடுவில் வந்தீங்கன்னா புரியாது. ஸோ நீங்கள் டைப் ஒன்று வாங்க, அங்கே இருக்கிற கொஷின்லாம் பாருங்கள், முடிச்சுட்டேன் எனக்கு புரியும் அப்படின்னா நீங்கள் வீடியோ கூட பார்க்காம டைப் டூக்கு போகலாம். சரிங்களா? ஸோ அந்த ஆர்டராக வந்துருங்க ரிவிஷன் பண்ணும் போது. ஸோ நான் இப்போ என்ன பண்ணுறேன், கிளாஸ் ஒன்று எடுத்துக்கிறேன். கிளாஸ் ஒன்று இது வந்து டைப் ஒன்று இல்லை, கிளாஸ் ஒன்று. ஏன்னா மேத்தமெட்டிக்கல் ஆப்ரேஷன் பொறுத்த வரைக்கும் டைப் இருக்காது. ப்ளஸ்னா மைனஸ் போட, பெருக்கல்னா வகுத்தல் போடுன்னு சொல்லுவாங்க, அந்த கணக்குங்க. சூப்பரு. ஸோ அப்படியே இப்படி வாரேன். இப்படி வந்தீங்கன்னா இங்கே பாருங்க, அழகாக கொஷின் இருக்கும். ஸோ இப்போ இந்த கொஷின் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூவில் கேட்டிருப்பாங்களா? அப்படியே வந்தீங்கன்னா இங்கே கொஷின் பாருங்க, நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணுங்க, பேப்பர் எடுத்து ஒர்க் அவுட் பண்ணிட்டு ஆன்சர் வந்து விடையை காண்கன்னு இருக்கு பாருங்க. அந்த பட்டன் அழுத்தினா உங்களுக்கு இது காமிக்கும் விடை என்ன அப்படின்னு. சரிங்களா? ஸோ இப்போ அடுத்த கொஷின் ஒர்க் அவுட் பண்ணுறீங்க.
ஆன்சர் போட்டீங்க. ஸோ விடையை காண்க அப்படின்னு ஆயிடுச்சுனாவே என்ன ஆகும், உங்களுக்கு ஆன்சர் காட்டும். சரிங்களா? புரியுதுங்களா? ஸோ இதே மாதிரி தான் இருக்கும். ஒரு மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த இப்போ மேத்தமெட்டிக்கல் ஆப்ரேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது இருபத்தோரு கொஷின் நடத்தியிருப்பேன் மூணு வீடியோவா. ஸோ அந்த இருபத்தோரு கொஷின் தான் மூணு கிளாஸாக கொடுத்துருக்கேன். புரியுதுங்களா? ஸோ உங்களுக்கு மேபி இதெல்லாம் எனக்கு தெரியல, நான் கற்றுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா அப்படியே இங்கே கீழே வாங்க. வந்தீங்கன்னா அது பாருங்க, ப்ளே பட்டனே இருக்கும். நீங்கள் போய் யூடியூப்லாம் தேட வேணாங்க, எல்லாம் ஒருங்கிணைச்சு கொடுத்துட்டேன். நீங்கள் படித்தா மட்டும் போதும், தேடலாம் வேணாம். ஸோ இங்கே அப்படியே இங்கே ப்ளே பண்ணி பார்த்துக்கலாம். ப்ளே பண்ணிங்கன்னா இங்கே மேலே இருக்கிற சம்ஸுக்கு இங்கே ஷார்ட்கட் இருக்கும். சரிங்களா? இங்கே நவுத்திக்கலாம், இல்லைன்னா நீங்கள் யூடியூப் போயிட்டு கூட பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பதினோரு கேள்விக்கு இருக்கும். சரிங்களா? இதே மாதிரி தான் நான் என்ன பண்ணியிருப்பேன், எல்லா டைப்புக்குமே கொடுத்துருப்பேன். புரியுதுங்களா? சொல்கிறது தெளிவாக புரியுதுங்களா? ரைட்டுங்க. ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா இதில் எத்தனை சம்ஸ் இருக்கும் அப்படின்னு கேட்டால் நான் அப்ராக்சிமேட்லி சொல்கிறேன், நானும் கணக்கெலாம் பண்ணல. ஸ்பெஷல் சீரியஸில் வந்து ஒரு முப்பது கொஷின் இருக்குங்க. அப்புறம் வந்து மேத்தமெட்டிக்கல் ஆப்ரேஷனில் ஒரு இருபது கொஷின், ஐம்பது கொஷின் ஆயிடுச்சா. அதுக்கப்புறம் வந்து டைம் அண்ட் ஒர்க்லேயே டைம் அண்ட் ஒர்க்கு ஒரு அறுபது எழுபது இருக்கும், எழுபது இருக்கும். ப்ளஸ் வந்து நேர் மற்றும் எதிர் விகிதத்தில் ஒரு ஐம்பது கொஷின் இருக்கும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஆவரேஜில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பதுக்குள்ளதான் இருக்கும். சரிங்களா? ஸோ அப்படி இப்படி பார்த்தா கணக்கு வாத்தியாராச்சுன்னா இதெல்லாம் சொன்ன எவ்வளோ வரும் அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக ஒரு இரநூறு இரநூத்தம்பது கொஷின் தாங்க இருக்கும். அழகாக பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் யோசித்து பாருங்களேன், இது எல்லாமே உங்களுக்கு பிரித்து பிரித்து கொடுத்துட்டு. அதே மாதிரி கொஷின் அதிகமாக இருக்குன்னு பார்க்காதீங்க. இப்போ டைம் அண்ட் ஒர்க்குன்னு எடுத்துக்கிட்டா ஏ வந்து பத்து நாளில் செய்வார், பி இருபது நாளில் செய்வார், ஏ பி சேர்ந்து எட்டு நாளில் செய்வார்ன்றது ரொம்ப ஈஸியான சம்மு. இதுக்கு நான் பத்து எடுத்திருப்பேன். சரியா? ஸோ அப்போ டைப்பை தான் நீங்கள் கன்சிடர் பண்ணணும். சம்ஸை கன்சிடர் பண்ணால் நிறைய இருக்கிற மாதிரி தான் தோணும். டைப்பாக எடுத்தீங்கன்னா ஒரு டைப்புக்கு நாலு கொஷின் உங்களுக்கு புரியல போதும், மீதிக்கெல்லாம் நீங்கள் ஜஸ்ட் ஒர்க் அவுட் பண்ணிட்டு போனால் போதும், டைரக்ட் கொஷின் வந்துடும். சரிங்களா? புரியுதுங்களா? Right sir. So கண்டிப்பாக இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். சரி, இப்போ குத்துட்டிங்களா, இதில் எதனா மாடல் கேள்வி வச்சாதானே எனக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக இருக்குது. இப்போ நான் மாடல் டெஸ்ட் வச்சீங்கன்னா நீங்கள் இதெல்லாம் ஒர்க் அவுட் பண்ண மாட்டீங்க, மாடல் டெஸ்ட் போயிட்டு பார்த்துட்டு இருப்பீங்க. ஸோ நான் என்ன பண்ணுறேன், இன்னைக்கே சரிங்களா மாடல் டெஸ்ட் வச்சு அதுக்கு ஆன்சருக்கையும் நான் வந்து ஷார்ட்கட்டில் நடத்த போகிறேன். சரிங்களா? ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்க, இதெல்லாம் பார்த்துட்டு வாங்க. ஸோ நான் மாடல் டெஸ்ட் வந்து வச்சு அதுக்கான மாடல் டெஸ்ட் வச்சு குரூப்பில் ஷேர் பண்ணுங்க. அதுக்கு தான் உங்களை குரூப்பில் ஷேர் பண்ண அது ஜாயின் பண்ண சொல்கிறேன். நீங்கள் வந்துட்டீங்கன்னா நான் லிங்க் அனுப்புகிறேன், டெஸ்ட் அடித்து பாருங்கள், அதுக்கு நான் வீடியோவும் போடுறேன். ஸோ இதே மாதிரி நாளைக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் தலைப்பை செலக்ட் பண்ணி இதே மாதிரி கொடுக்குறேன். ஸோ ஆப்டிடியூடும் இருக்கும், ரீசனிங்கும் இருக்கும், அந்த மாதிரி. சரிங்களா? ஸோ அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் ஸ்டடீஸுக்கு வந்து முடிஞ்சால் ஷார்ட்ஸில் வந்து வீடியோ மேக் பண்ணி போட்டுடுறேன். அதுக்கு வந்து நோட்ஸ் ரெடியாக இருக்குது, புக் கட்டிங் தான். ஸோ அதை பற்றி நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன், சரிங்களா? அப்போ இன்றைக்கே இன்னும் வந்து ஜென்ரல் ஸ்டடீஸுக்கு ஒரு வீடியோ போடணும், மேக்ஸுக்கு ஒரு வீடியோ போடணும். அப்படியே எங்கள் அப்பா விடிஞ்சிருமே. சரி, நாளைக்கு மறுபடியும் என்ன பண்ணணும்? தமிழுக்கு நோட்ஸ் ரெண்டாவது நாளுக்கான நோட்ஸ் கொடுக்கணும், மேத்ஸ் கொடுக்கணும், அப்புறம் ஜென்ரல் ஸ்டடீஸ் கொடுக்கணும். அடடா சூப்பர். நீங்கள் கஷ்டப்படுறீங்களோ இல்லையோ, நாங்கள் கஷ்டப்படுறோம். ஸோ நாங்கள் கஷ்டப்படுறது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் எளிமையாக ப்ரீலிம்ஸ் கிளியர் பண்ணால் போதும் ஜாமி, வேறு எதுவும் வேணாம். ஸோ கூடவே வாங்க, அரசு வேலையோடு போங்க. Bye brother and sister.